ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது வெற்றிமாறன் சார் அவர்களோட இயக்கத்தில் சூரிய அவர்களோட நடிப்பில், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்களோட கலக்கலான ஒரு கதாபாத்திரத்தில் உருவாகிட்டு இருக்க ஒரு படம் தான் விடுதலை பார்ட் டூ. விடுதலை ஒன்று வந்துச்சு, அது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து விடுதலை பார்ட் டூ வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது என்ன அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாம். விடுதலை ஒன் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து பெற்றிருந்துச்சுன்னே சொல்லலாம். வெற்றிமாறன் சார் டைரக்ஷன் அப்படின்னாலே வந்து சொல்ல தேவையே கிடையாது. எப்படியாவது ஒரு நேஷனல் அவார்டை வாங்க வச்சுருவாப்புல, அந்த மாதிரி ஒரு டைரக்டரு. வழி நெடுக காட்டு மல்லி அப்படின்னு ஒரு தரமான ஒரு லைரிக்ஸோட வேறு லெவலான ஒரு விடுதலை பார்ட் ஒன்று வந்து நமக்கு வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ பார்ட் டூ வந்து ஷூட்டிங் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து முக்காவாசி வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வந்து ஒரு போஸ்ட் வந்து விட்டுருந்தாங்க. விடுதலை பார்ட் டூ இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த வருஷ லாஸ்ட்டில் வந்து வருதுங்க. அந்த இருபதாம் தேதி, அதாவது இருபது பன்னெண்டில் வந்து இந்த ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தை முடிச்சாச்சுன்னா போதுமையா, இந்த ஒரு படத்தை முடிச்சா போதும் அப்படின்னு ஒரு கேங் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் தான். ஏன்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு படம் அப்படின்றது வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து சூர்யா அவர்களோட வாடிவாசல் கள களத்தில் வந்து இறங்கிடுவார் வெற்றிமாறன் சாரு. அதுக்காக தான் இந்த படம் எப்பயா முடியும், இந்த விடுதலை பார்ட் டூ எப்பயா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு Soori fans and Vijay Sethupathi fans wait பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் வந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு படம் எப்பயா வரும் அப்படின்னு. இந்த பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து வாடிவாசலில் களம் இறங்கிடுவார் நம்ம வெற்றிமாறன் சார். அந்த ஒரு படம் ரொம்ப நாளாக வந்து இழுவையிலேயே இருக்குது. அந்த ஒரு படமும் வேகமாக வந்து எடுத்து விரைவில் திரைக்கு கொண்டு வருவாங்க அப்படின்றது வந்து தெரிய வருது. இந்த ஒரு படம் வந்து முடிஞ்சிருச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்து வாடிவாசல் தான். வாடிவாசலுக்கு வந்து நம்ம ஒரு தனியாக வந்து ஒரு வீடியோ போடுவோம்.
விடுதலை அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடாக இருபது பன்னெண்டில் வந்து ரிலீஸ் ஆகுது. வேகமாக ரிலீஸ் பண்ணுங்க யோ, வேகமாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சூர்யானா ஃபேன்ஸ் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. சூர்யானா ஃபேன்ஸ் வாடிவாசல் வீடியோவில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank.